Praise the Lord. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் சாத்தானின் வரலாறு, the history of Satan. கடவுளை பற்றி நம்ம எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிறோமோ அதே மாதிரி நம்ம சாத்தானை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. எதனால் அப்படின்னா, எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம சேஃப்டியாக இருக்க முடியும் அப்படிங்கிறதுனால. ஸோ அதை பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். சாத்தான் பார்க்க எப்படி இருப்பான் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, உடம்பெல்லாம் அப்படியே செவப்பா, தலையில் ரெண்டு கொம்பு, கையில் ஒரு பெரிய ஃபோர்க் ராடு, பல்லெல்லாம் வெளியில் நீட்டின மாதிரி இருக்கும், அப்புறம் மூஞ்சி பார்க்க கேவலமாக இருக்கும், ஆள் பார்க்கவே ஒரு மாதிரி கொடூரமாக இருப்பான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆன்சர் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா, கூகுள்லேருந்து குட்டி பையன் மனசு வரைக்கும் எல்லாத்துலேயுமே ரெக்கார்டாக இருக்கிற அந்த உருவம் அதுதான். பட் சாத்தான் ரொம்பவே அழகாக இருப்பான். வாயில் வந்ததெல்லாம் சொல்லாதப்பா அப்படின்னு நினைக்கிறவங்களோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. பட் இதை நான் சொல்லலை, இது பைபிளில் இருக்குது. எசேக்கியேல் இருபத்தெட்டாம் அதிகாரம், எசேக்கியேல் சாப்டர் டுவெண்ட்டி எயிட், இது நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா இதில் ஃபுல்லாமே வந்துட்டு சாத்தானை பற்றி சொல்லப்பட்டிருக்குது. அதில் ஒரு வெர்சஸ் நான் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எசேக்கியேல் இருபத்தெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், Ezekiel chapter twenty eight verse twelve. மனுபுத்திரனே, நீ தீரு ராஜாவை குறித்து புலம்பி அவனை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம், நீ ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன். ஸோ மூணாம் கிளாஸ் ரப்பர்லேருந்து முப்பது வயசு கல்யாணம் வரைக்கும் எல்லாத்துலேயுமே அழகை எதிர்பார்க்குற நம்மளை ஒரு விஷயத்திலிருந்து திசை திருப்புறது, மாற்றுறது சாத்தானுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ஏவாள் கண்ணுக்கு பழம், சிம்சோன் தாவீது கண்ணுக்கு பெண், சாலோமன் கண்ணுக்கு எண்ணிக்கையில்லா பெண்கள், இது எல்லாத்துலேயுமே பிரச்சனையாக இருக்கிறது அழகு தான். இன்றைக்கி நிறைய பேர் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அப்படின்னு சொல்லி பெருமையாக சொல்லிக்கிறாங்க. ஆனால் சாத்தான் கூட ஒரு காலத்தில் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் தான். அவனுக்கு ஒரு ஆரக்கன் மைண்ட் இருந்துச்சு, அதாவது தலைக்கணம். நான் கடவுளுக்கும் மேலே பெரியவராக இருக்கணும் அப்படின்னு அவன் ஆசைப்பட்டான். ஸோ அதனாலே அவன் பூமிக்கு தள்ளப்பட்டான். இப்போ ஒரு ரோபோட் இருக்குது அப்படின்னா, வாவ், இந்த ரோபோட் எவ்வளோ நல்லா வேலை செய்யுது, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது, ஆக்டிவாக இருக்குது அப்படின்னு நம்ம அதை சொல்கிறோம். அதே டைம் அந்த ரோபோட்டை உருவாக்குன அந்த சயின்டிஸ்ட் எந்த அளவுக்கு டேலண்டாக இருப்பார் அப்படின்னு நமக்கு தோணும். சேம் திங், அந்த சயின்டிஸ்ட்டை உருவாக்குன கடவுள் எவ்வளோ திறமையானவர் அப்படின்னு யோசித்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும். He is a creator. இங்கே எல்லாத்தையுமே உருவாக்குனதே அவர் தான். அப்படிங்கிறப்போ நம்ம எப்படி அவருக்கு ஈக்குவலாக இருக்க முடியும்? ஆர்கேஞ்சல் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா மில்லியன் கணக்கில் இருக்கிற ஏஞ்சல்களுக்கு ஒரு ஹெட்டு மாதிரி இருக்கிற ஒரு போஸ்டிங். அப்படி இருந்த ஒரு ஆர்கேஞ்சல் தன்னோட அரக்கன் மைண்ட்னால பூமிக்கு தள்ளப்பட்டு ஃபாலன் ஏஞ்சலாக மாறினான். Isaiah fourteen verse fourteen to fifteen, ஏசாயா பதினாலு பதினான்கிலிருந்து பதினைந்து முடிய. நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் நீ உன் இருதயத்தில் சொன்னாயே, ஆனாலும் நீ அகாதமான பாதாளத்திலே தள்ளுண்டு போனாய். அமீன். ஸோ இப்போ வரைக்கும் சாத்தானுக்கு இருக்கிற ஒரு எண்ணம் எப்படின்னா, நான் கடவுளாகணும் அப்படிங்கிற மாதிரி அவன் நினச்சிட்ருக்கான். அதுக்கான எல்லா வேலையும் அவன் காட்டிகிட்ருக்கான். அவன் வந்து ஒரு கடவுளோட ஒரு போலியாக தான் இருக்க முடியுமே தவிர கண்டிப்பாக கடவுளாக இருக்க முடியாது. கடவுள் எப்படின்னா ஜென்டில்மேன். நம்ம வந்து அவரை நினைக்காம அவரை விட்டுட்டு நம்ம போகிறோம் அப்படின்னா அவர் சைலண்ட்டாக நம்மளை விட்டு போயிடுவார். அந்த மாதிரி ஒரு பர்சன். ஆனால் சைத்தான் அப்படி இல்லை. நான் நம்ம எப்போ கடவுளை நோக்கி போகிறோமோ அப்போ தான் வந்து அவன் நம்மளை நோக்கி வருவான்.
கடவுளை பற்றி தெரிஞ்சுக்காமல் இருக்க விரும்புகிறவங்க கிட்ட சாத்தான் போகணும் அப்படின்னு எந்த அவசியமுமே இல்லை. ஃபார் அன் எக்ஸாம்பிள், தலை படத்தோட கலெக்ஷன் எவ்வளோ தெரியுமா? தளபதி படத்தோட ட்ரெய்லர் வியூஸ் எவ்வளோ தெரியுமா? உனக்காக என் உயிரையே கொடுப்பேன் செல்லம், பைபிளில் எவனாச்சும் உட்காந்து படிச்சுட்டு இருப்பானா? இந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கிறவங்க, இந்த திங்கிங்கில் இருக்கிறவங்க கிட்ட சாத்தான் போக மாட்டான். ஏன் அப்படின்னா அவங்களும் ஆல்ரெடி ஃபாலன் ஏஞ்சலாக தான் இருக்காங்க. இங்கே பரலோக வாழ்க்கையை எல்லாருமே வந்துட்டு ரொம்ப ஈஸியாக நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் பரலோக வாழ்க்கை அவ்வளோ ஈஸி இல்லை. அது பெட்டிக்கடையில் கிடைக்கிற கடல மிட்டாய் இல்லை, ஒரு மலை உச்சியில் இருக்கிற குறிஞ்சி பூ. ஸ்பிரிச்சுவல் லைஃப்குள்ளே நீங்கள் வரும்போது அந்த போராட்டத்தை உங்களால் டெய்லியுமே அதை ஃபீல் பண்ண முடியும். சாத்தானை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இயேசு வந்து வாழ்ந்தே காமிச்சிருப்பார். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட போது சாத்தான் பைபிளிருந்து கேள்வி கேட்பான். ஏன்னா அவனுக்கு பைபிள் நல்லாவே தெரியும். ஆனால் இயேசு வந்துட்டு அதுக்கு அந்த கேள்வி எல்லாத்துக்குமே வந்துட்டு பைபிளிருந்து ஆன்சரும் பண்ணுவார். ஸோ பைபிளில் இருக்கிற விஷயம் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டா இல்லை, புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் வந்து நம்ம சாத்தானை ஃபேஸ் பண்ண முடியும், அவனை ஜெயிக்கவும் முடியும். இந்த டாபிக் பற்றி பேசணும் அப்படின்னா மணிக்கணக்காக டைம் எடுக்கும். ஸோ நம்ம அடுத்த பார்ட்டில் இதோட கண்டினியூட்டி பார்க்கலாம். Praise the Lord. நிறைய பேர் சொல்கிறாங்க சவுண்டு கம்மியாக இருக்குது, வாய்ஸ் கிளியராக இல்லை, அண்ட் நான் எழுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் பேசுகிறேன் அப்படின்னு. என்கிட்ட இருக்கிற இந்த மொபைல் வச்சு ஏதோ என்னால் முடிஞ்சது பண்ணுறேன். பட் என்னோடய வேர்ட்ஸ் யாராச்சும் ஒருத்தருக்கு ரீச் ஆனால் கூட நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன். ஸோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.